ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி கம்பு வச்சு ஒரு அருமையான கூழ் செய்யலாம். வாங்க, கிச்சனுக்கு போகலாம். காலை 8 மணி. இந்த அளவு கேழ்வரகு மாவு தண்ணீர் போட்டு இந்த மாதிரி கரைச்சிடணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது அதே அளவு ஒரு கப்பு கம்பு. கம்பும் அதே மாதிரி தண்ணியில் போட்டு இதையும் ஒரு பக்கம் ஊற வச்சிடணும். இது ரெண்டுமே சாயங்காலம் சாயங்காலம் வரைக்கும் ஊறட்டும். அப்புறமா பார்க்கலாம். மாலை 6 மணி. ஒரு தண்ணி வாஷ் பண்ணிக்கணும். மாவு நல்லா பக்குவத்துக்கு வந்துடுச்சு. புளிச்சு நல்லா இந்த மாதிரி வரணும். இந்த நுரை மாதிரி வரணும். அப்போ தான் புளிப்புத்தன்மை நல்ல ஒரு பதமான ஒரு கண்டென்சி வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தேவையான அளவு உப்பு.
காலை 9 மணி. அவ்வளோதாங்க, கம்பு கூழ் ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ரொம்ப ரொம்ப அருமை. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ரெடி பண்ணி பாருங்கள். இந்த கம்பு இந்த மாதிரி ஊற வச்சு காலையில் சாயங்காலமாக ரெடி பண்ணுங்கள். மறுநாள் காலையில் குடிச்சிங்கன்னா அது அப்படியே ஒரு அரிசி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆனால் கம்பு ரொம்ப ரொம்ப நல்லது. கம்பு கூழ் ஒரு அரைச்சிட்டு செய்வாங்க, மாவு அரைச்சிட்டு. ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் செய்து பாருங்கள். அந்த கம்பு குழி குடிக்கும்போது ஒரு வேறு ஃபீலில் இருக்கும். அருமையான ஒரு டேஸ்ட்டு. அது கூட இந்த புளி மிளகா ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கம்பு கூழ் பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, bell button மறக்காமல் நல்ல உள்ளங்கள் Begum channel subscribe பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.